மனிதனோட நாகரிகம் கொஞ்சம் கொஞ்சமா தான் டெவலப் ஆச்சுன்னு சொல்லி நம்ம எல்லாருக்குமே தெரியும். பட் நம்மளோட ஹிஸ்டரியில இந்த மனிதனோட நாகரிகத்துல இருந்த சில அட்வான்ஸ்டான நாகரிகங்கள் எல்லாம் delete பண்ணப்பட்டிருக்குன்னு தெரியுமா? இமேஜின் பண்ணி பாருங்க. உலகத்தோட மேப்ல கிளியரா மார்க் பண்ணப்பட்ட டர்டாரியான்னு சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய எம்பையர் இன்னைக்கு புக்ஸ்ல ஆல்மோஸ்ட் இன்விசிபிளா இருக்குது. ஸோ இவ்வளோ பெரிய நாகரிகம் எப்படி சைலன்ஸ் ஆச்சு? அண்ட் சைனால டிஸ்கவர் பண்ணப்பட்ட ஷங்ஷிங் டூயின்னு சொல்லக்கூடிய மாஸ்க் எல்லாம் பார்க்குறப்ப அந்த மாஸ்க் எல்லாம் ஒரு ஹியூமன் ஃபேஸுக்கு ஃபிட் ஆகுற மாஸ்க் மாதிரி இருக்கல. மிகப்பெரிய கண்கள், ஸ்ட்ரேஞ்சான ஷேப், ஹிஸ்டரிக்கு ஃபிட் ஆகல. பட் கொஷன் என்னன்னா, ஹியூமனா இல்லைனா ஹியூமன்ஸுக்கு முன்னாடி இருந்தவங்களா? ஸோ இப்படி ஹிஸ்டரியில ரொம்பவுமே மர்மமான நாகரிகங்கள் எல்லாம் இருந்திருக்கு. ஆனா இன்னைக்கு எந்தவித தடயமுமே இல்லாம அதெல்லாம் delete பண்ணப்பட்டிருக்கு. ஸோ அப்படிப்பட்ட சில நாகரிகங்களை பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல எக்ஸ்பிளைன் பண்ண போறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஸோ அதில் முதலாவதா டார்டேரியாவை பத்தி பார்க்கலாம். இது பல பேர் கற்பனை கதைன்னு தான் சொல்றாங்க. ஆனா உண்மை என்னன்னா, பழைய உலக வரைபடங்கள்ல இந்த டார்டேரியான்னு சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய பகுதி தெளிவா குறிக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த டார்டேரியா பகுதி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ரஷ்யா, மத்திய ஆசியா நாடுகள், ஐரோப்பாவோட சில பகுதிகள் வர இருந்ததா அந்த வரைபடங்கள் எல்லாம் சொல்லுது. ஸோ இந்த இடங்கள்ல இருந்த பழைய கட்டிடங்களை கவனிக்கிறப்ப அதெல்லாம் சாதாரண கட்டிடங்கள் மாதிரி இருக்கல. ரொம்பவுமே உயர்ந்த வடிவமைப்போட அறிவுபூர்வமா கட்டப்பட்ட கட்டிடங்களா இருந்துச்சு. சில இடங்கள்ல பாத்தீங்கன்னா இந்த கட்டிடங்கள் எல்லாம் ஒரே காலத்துல மண்ணால மூடப்பட்ட மாதிரி எல்லாம் தடயங்கள் இருக்குது. ஸோ அதனாலே ஒரு மிகப்பெரிய மண் வெள்ளம் ஏற்பட்டிருக்குமோன்னு சொல்லி இன்னைக்குமே சிலர் கேள்வி எழுப்பிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இவ்வளோ பெரிய பகுதியை கொண்ட இவ்வளோ மேம்பட்ட ஒரு நாகரிகம் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஹிஸ்டரி புக்ஸ்ல எல்லாம் கிட்டத்தட்ட இல்லாமே போயிருக்கு. ஸோ இவ்வளோ பெரிய பேரரசு ஒரே நேரத்துல எப்படி மறைந்து போக முடியும்? இதோட இயற்கை பேரழிவா இல்லைன்னா அதுக்கு பின்னால வந்தவங்க வரலாற்றை மாற்றி எழுதிட்டாங்களா? இந்த டார்டேரியா பத்தி பேசினாலே பல வரலாற்று ஆய்வாளர்கள் அதை பத்தி பேசாம விட்டுறாங்க. ஸோ அதனாலே இந்த டார்டேரியா நாகரிகம் பாத்தீங்கன்னா ஹிஸ்டரியில இருந்து மெது மெதுவா மறைக்கப்பட்ட ஒரு பேரரசுன்னு சொல்லி பலர் நம்புறாங்க. அதுக்கப்புறமா நோர்டேசிகோ நாகரிகம். ஸோ இது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கிற பேரு நாட்டுல இருக்கிறதா சொல்லப்படுது. அதிர்ச்சி தரக்கூடிய உண்மை என்னன்னா, அந்த நோர்டேசிகோ நாகரிகம் பார்த்தீங்கன்னா எகிப்தோட பிரமிட்டுகள் கட்டப்படுறதுக்கு முன்னாடியே பல ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னாடியே இருந்ததா ஆய்வாளர்கள் எல்லாம் சொல்றாங்க. ஸோ அந்த காலத்துல வாழ்ந்த மக்கள் பார்த்தீங்கன்னா மண் பாத்திரங்களை கூட அதிகமா பயன்படுத்தினது இல்லை. ஆயுதங்களும் அவங்க கிட்ட பெருசா கிடைக்கல. ஸோ அதனாலே அதே நேரத்துல அவங்க கட்டிய நகரங்கள் எல்லாம் ரொம்பவுமே பெருசா இருந்திருக்கு. அண்ட் ஒழுங்கான அமைப்புல இருந்திருக்கு. இதுதான் பலருக்கு ஒரு கேள்வியை எழுப்புது. அது என்னன்னா, ஆயுதங்கள் இல்லாம, போர் நடந்ததுக்கான எந்த அடையாளமே இல்லாம எப்படி இவ்வளவு பெரிய நகரங்களை அவங்க பாதுகாத்தாங்க? ஸோ இதெல்லாம் என்ன சொல்லுது? அவங்க ஒரு அமைதியான வாழ்க்கையை வாழ்ந்தாங்கன்னா, அப்படி இல்லைன்னா போர் நடந்ததுக்கான சான்றுகள் எல்லாம் காலப்போக்கில் அழிஞ்சு போயிட்டா? ஸோ இது இன்னைக்கு வர கட்டுமே புரியல. இன்னொரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இவ்வளோ பழமையான முக்கியமான நாகரிகமா இருந்துமே இந்த நோர்த்தே சிக்கோன்னு சொல்லக்கூடிய நாகரிகம் ஹிஸ்டரியில குறிப்பிடப்படலை. அதாவது ஒரு மிக முக்கியமான வரலாற்றோட பகுதி தெரிந்தே தவிர்க்கப்பட்ட மாதிரி தான் இதோட கதையை பார்க்குறப்ப தெரியுது. அடுத்ததா சீன நாட்டுல கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு பழமையான நாகரிகம் தான் சங்சிங் டூயின்னு சொல்லக்கூடிய ஒரு நாகரிகம். ஸோ இந்த நாகரிகத்தை பற்றி மிக முக்கியமான அடையாளம் என்னன்னா, இங்க கிடைத்த வெண்கல முகமூடிகள்னு சொல்லலாம். ஸோ இந்த முகமூடிகளை பார்க்குறப்ப எப்படி இருக்குன்னா, அது சாதாரண ஒரு மனிதனோட முகம் மாதிரி இருக்கல. ரொம்பவுமே பெரிய கண்கள், வித்தியாசமான முக வடிவம், மனிதர்களுக்கு வழக்கமே இல்லாத ஒரு தோற்றத்துல தான் இந்த முகமூடிகள் எல்லாம் இருந்திருக்கு. ஸோ இதனாலே பலர் என்ன சொல்றாங்கன்னா, இது மனிதர்களால் உருவாக்கப்பட்டதான்னு சொல்லி சந்தேகத்தை எழுப்புறாங்க. இன்னொரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இந்த நாகரிகம் குறித்து எழுத்துப்பூர்வமான பதிவுகள் இன்னைக்கு வர காட்டியுமே கிடைக்கல. அவங்களோட வாழ்க்கை, அவங்களோட அரசர்கள், அவங்களோட வழிபாடு இது பற்றி எதுவுமே எழுதப்பட்டு இருக்கல. அது மட்டும் இல்லாம சீனால முன்னாடி அறியப்பட்ட பேரரசுகள் எல்லாம் இல்லைன்னா வம்சங்களோட எல்லாம் இந்த நாகரிகத்துக்கு எந்த விதமான நேரடியான தொடர்புமே இருக்கல. அப்படின்னா இப்ப கேள்வி என்னன்னா, இந்த சங்சிங் டூய் மக்கள் பாத்தீங்கன்னா யாரு, அவங்க எங்கிருந்து வந்தாங்க, அதுக்கப்புறமா அவங்க ஏன் முழுமையா மறைஞ்சு போனாங்க? ஸோ இப்படி கேள்விகள் எல்லாம் அந்த நாகரிகத்தை பத்தி எழுப்பப்படுது. அதை விட முக்கியமான விஷயம் என்னன்னா, சீன அரசே இந்த நாகரிகம் அவங்களுக்கு தெரிஞ்ச சீன வரலாற்றோட பொருந்தலைன்னு சொல்லி ஒப்புக்கொண்டு இருக்காங்க. ஸோ அதனால தான் இந்த சங்சிங் டூயின்னு சொல்லக்கூடிய நாகரிகம் இன்னைக்கு வரக்காட்டியுமே பதில் இல்லாத கேள்விகளோடு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய மர்மமாவே இருக்குது. ஸோ இப்படி ஹிஸ்டரியில மறைக்கப்பட்ட நிறைய நாகரிகங்கள் இருக்குது. அதுல ஒரு சிலத்தை இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்த்தோம். ஸோ இதோட பார்ட் டூ வீடியோல இன்னும் மறைக்கப்பட்ட நாகரிகங்கள் எல்லாம் பத்தி இன்னும் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இப்போ சொன்ன மூணு நாகரிகத்துல எது உங்களுக்கு ரொம்பவுமே ஆச்சரியமா இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்த மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.